அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க எத்தனை சோதனை வந்தாலும் சரி எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு காலம் சரியில்லை அப்படின்னு அடுத்தவங்க காலில கையில எல்லாம் போய் விழுறதுக்கு இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க எத்தனை சோதனை வந்தாலும் தன்னோட தன்மானத்தை விட்டு தராம வளக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க தன்கையே உதவி அப்படின்னு வளக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க ராசி மண்டலத்துல நம்மளோட துலாம் ராசி ஏழாவது ராசியா இருக்குதுங்க துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க சித்திரை மூன்று நான்காம் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் எல்லாருமே நம்மளுடைய துலாம் ராசியை சேர்ந்த நட்சத்திரக்காரர்களுங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மதுனம் சிம்மம் தனுசு கும்பம் இவங்க எல்லாருமே இவங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஆட்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தொலாம் ராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு பாக்யஸ்தானத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க தொழில் புதன் பகவான் இருக்காரு லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இந்த மாதம் இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் வந்துருச்சு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் நிமிஷங்கள்ல துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் நம்மளுடைய துலாம் ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க திடீர்னு ஒருத்தர் பணக்காரர் ஆகிறது கார் வாங்குறது பங்களா வாங்குறது இந்த மாதிரி வளர்ச்சி அடையறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரனுடைய அமைப்பு சிறப்பா இருக்குன்னு அர்த்தங்க ஒன்பது கிரகங்களும் சாதகமா இருக்க வேண்டுங்க அப்படி இல்ல அப்படின்னா பெரும்பாலான கிரகங்களாவது சாதகமா இருக்கணுங்க ஒருவர் சாதகமா இருந்து மற்ற கிரகங்கள் பாதகமா இருந்தா மற்ற கிரகங்கள் செய்யக்கூடிய பாதிப்பிலிருந்து தற்காத்து கொள்ள முடியாதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் பலமா இருக்கணுங்க சனி பகவான் தப்பு பண்ணலங்க நல்லது கெட்டது புரிய வைக்கிறாரு அனுபவத்தை கொடுக்கறாரு வாழ்க்கையுடைய ஆழத்தை புரிய வைக்கிறாரு ரெண்டரை வருஷம் உங்க ஜாதகத்துல இருந்துட்டு போயிட்டா போதும் நீங்க சிறப்பான ஆட்களா மாறிடுவீங்க யாரையும் நம்ப மாட்டீங்க எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானம் பண்ணாம முடிவெடுக்க மாட்டீங்க சனி பகவான் வாழ்க்கைய பாடத்தை கத்து கொடுத்தாரு அதிர்ஷ்டம் சிறிய காலம் தான் இருக்கும் ஆனால் நல்லது கெட்டதா புரிஞ்சு நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிற பாடத்தை அவர் கற்று கொடுத்தாருங்க ஆனால் சனி பகவான் தொழில் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாரு அது தலைமுறையை தாண்டி அமையுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனைங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க துலாம் ராசிக்காரங்களே நீங்க காலம் காலமா செய்யக்கூடிய தவறுகளை மாற்றிக்கோணுங்க ஜோதிடம் அப்படிங்கறது ஒரு புனிதமான ஒரு விஷயங்க அது வெளிச்சம் தெரியாத மக்களுக்கு சில நுணுக்கங்களை தெரியப்படுத்துதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது கெட்டதை தெரியப்படுத்துதுங்க கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரியப்படுத்தக்கூடிய விஷயந்தாங்க ஜோதிடம் ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க குலதெய்வத்தை வழிபாடு ரொம்பவும் முக்கியங்க இந்த செய்யறது செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற வளன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணினா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க ஒருவேளை உணவு அழிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க துலாம் ராசிக்காரங்களே இந்த ஆடி மாதம் தொழில ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலங்க கடன் விஷயத்துல மட்டும் ரொம்பவும் கவனமா இருக்கணுங்க பணம் வருதுன்னு கடன் வாங்காதீங்க கடனை நீங்க அடைக்கணும் துலாம் ராசிக்காரங்க கடனாளா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தங்களுக்காக செலவு செய்யறதுக்கு ஆரம்பிச்சு கூட பிறந்தவங்களுக்காக தெரிஞ்சவங்களுக்காக தெரியாதவங்களுக்காக செலவு பண்றாங்க இதனால ரொம்பவும் கடனாளா துலாம் ராசிக்காரங்க மாறிட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசிக்காரங்க கவனமா இருக்க போறாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகள் அற்புதமா அமைஞ்சிருக்கு இதனால தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க சொந்த தொழில் அமையும் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும் குருவோட ராசிநாதன் அமர்வதால வேலை வாய்ப்பு தொழில் சொந்த தொழில் இதெல்லாம் அமையுங்க குருவுடைய சுக்கிர பகவானும் இணைய போற அந்த நேரம் கடன் அடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுந்தாங்க நடக்கும் வாய்ப்புகள் நிறைய வரப்போகுது வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில முள்ளேற வழிய பாருங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்டி நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இத மனசுல பதிச்சிட்டு நிச்சயமா நீங்க உழைச்சுக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி துலாம் ராசிக்காரங்களே நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னாங்க ஒரு தொழில் திட்டமிடுறீங்க அப்படின்னாங்க மற்றவங்க சொன்ன தொழிலா இருக்க கூடாதுங்க உங்களுக்கு தோதான தொழிலா இருக்கட்டும் தேவையில்லாம கடன் வாங்க கூடாதுங்க அது நமக்கு நல்லது இல்லைங்க கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்குங்க துலாம் ராசி பெண்களா இருந்தா கணவனுடைய உடல் நலத்துல கவனமா இருக்கணும் ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல கடன் பம்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க அடுத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க பழகும் போதும் சரி கொஞ்சம் பொறுப்பா பொறுமையா இருங்க ஆன்மீக சேவை நிறையா செய்வீங்க அதன் மூலமாக கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் போட்டி தேர்வு எழுதுறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் நீங்க அந்த இடத்துல கொஞ்சம் யோசிக்கணுங்க உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல கவனமா இருக்கணும் படிப்பை தாண்டி எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க ஈடுபடக்கூடாது தவறான நட்பு இருந்துச்சுன்னா அந்த நட்பு விட்டு விலகி வரது நல்லதுங்க அறுபது வயசுக்கு மேல இருக்கீங்களா அறுபது வயசுக்கு கீழே இருக்கீங்களா உங்களோட உடல் நலத்தை கவனமா பாத்துக்கோங்க நல்லா தூங்குங்க உங்க வாழ்க்கையே நல்லா இருக்குங்க உங்க வாழ்க்கையில கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கையில வரவு கேற்ற செலவு இருக்க போகுது செலவு செய்யும் போது கொஞ்சம் பார்த்து நதனமா செலவு செய்யுங்க யாரையும் நம்ப வேண்டாங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியதுங்க உங்க வாழ்க்கையில இனிவரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி இருக்கக்கூடிய பணத்தையாவது காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முருகன் கொடுப்பாருங்க இதோட சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய முருகன் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்கிறது நல்ல பலன்களை கொடுக்குங்க ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குங்க தண்ணீர் தானம் கொடுங்க உங்க வாழ்க்கையில அற்புதமான பலங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க துலாம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரையுமே அவ்வளவு எளிதுல நம்ப கூடாதுங்க பண விஷயத்துல கராரா இருக்கணுங்க திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க செவ்வாய் கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் அதீத நன்மைகளை பைரவர் அள்ளி கொடுப்பாருங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையும் அமோகமாக இருக்குங்க அடுத்ததாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க துலாம் ராசியில் முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பணி ஆட்கள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்க போகுது உத்தியோகத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது வேலை பலு குறைய போகுது சக பணியாளர்கள் உங்களுக்கு நல்லதெல்லாம் அலுவலகம் மூலம் உங்களுக்கு வாகனம் கிடைக்க போகுது உங்களுடைய ஆசிகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதிங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் திருமண தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுது குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனைகள் நீங்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர போகுதுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க புதுசா வீடு கட்ட போறீங்க நல்லா வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்கள் எல்லாம் இந்த மாதம் நீங்க வாங்க போறீங்க அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் அடுத்தவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுதுங்க நட்பின் மூலமாக நீங்க மகிழ்ச்சி அடைய போறீங்க எதையும் துணிச்சலோட நீங்க செய்ய போறீங்க உங்க வாழ்க்கையில நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் போகுது உங்களுக்கு திருமணம் நடக்காம மாதம் நிச்சயமா நடக்கும் வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி நன்றி வணக்கம்